முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை அழ வைத்து வேதனைப்படுத்தி சென்ற உன்னுடைய உறவு மீண்டும் இப்பொழுது உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ சில உறவுகளை பிரிந்து மறந்தும் இருக்கின்றாய். மறந்து இருக்கும் சமயத்தில் கூட உன்னை சில உறவுகள் விடாமல் பிடித்து கொண்டு இருக்கின்றது. நீ என்னத்தான் தூரமாக விட்டு விலகி சென்றாலும் அந்த உறவு உன்னுடனே தொடர வேண்டும் என்று கூறி ஒரு உறவு வந்து கொண்டு இருக்கின்றது. இத்தனை நாட்களாக நீ அவரால் மிகுந்த மன வேதனையில் இருந்தாய். இப்போதுதான் சிறிது காலமாக அவர்களை மறந்துவிட்டு உன்னுடைய வேலைகளை இயல்பாக நீ செய்து கொண்டு இருக்கின்றாய். என் அப்பன் முருகன் சொன்ன வார்த்தைப்படி நான் என்னுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டு இருக்கின்றேன். இனி என்னுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் என் அப்பன் முருகனின் ஆணை என்று என்மேல் நீ அனைத்தையும் என்னையே நம்பி இருக்கின்றாய் தங்கமே. இப்போது உன்னை அளவைத்து சென்ற அந்த உறவு மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றது. தான் செய்த அனைத்து தவறையும் உணர்ந்துவிட்டு உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கின்றது. காலம்தான் அவர்களை சேர்த்து வைக்கும் என்று நான் முன்பே கூறி இருந்தேன் தங்கமே. காலத்தை போல யாராலும் பழி வாங்க முடியாது. அந்த காலமே உன் துணைக்கு நல்ல ஒரு பாடமாக கற்பித்து விட்டது. இப்பொழுது தான் செய்த அனைத்து தவறையும் உன் துணை உணர்ந்து விட்டார். உன்னை கஷ்டப்படுத்தியதற்கு தண்டனையும் அனுபவித்து விட்டார் தங்கமே. இப்பொழுது அனைத்து தவறுகளையும் மறந்து விட்டு உன்னுடன் வாழ்வதற்காக உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார். அவரை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது தங்கமே. நீ இப்படியே இந்த வாழ்க்கை போதும் என்ற மன நிலையில் இருந்தால் அவரை வேண்டாம் என்று சொல்லிவிடு. இல்லை என்றால் உன்னுடைய மனதிற்குள் ஒரு சிறிய இடமாவது அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் நீ அவரை ஏற்றுக்கொண்டு விடு தங்கமே. தவறுகள் செய்யாத மனிதர்கள் இவ்வுலகத்தில் இல்லை. ஒரு முறை தவறு செய்து மன்னிப்பு கேட்டால் அந்த மன்னிப்பை ஏற்றுக்கொள்வதில் ஒன்றும் நம் தவறு அல்ல தங்கமே. அதனால் உன்னுடைய முடிவு எதுவாக இருந்தாலும் உன் அப்பாவிற்கு சந்தோஷம்தான் தங்கமே. ஏனென்றால் என் பிள்ளை எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறதோ அப்படியே வாழ வேண்டும்.
உனக்கு பாதுகாப்பாக நான் இருப்பேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.